வாங்க இன்றைய இலவச வரன்களை பார்க்கலாம். பெயர் லாவண்யா, வயது 38, ஜாதி இந்துல முதலியார் வகுப்பை சார்ந்தவங்க, ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம். கல்வி தகுதின்னு பார்த்தோம்னா 9வது வரையும் தான் படிச்சிருக்காங்க. வேலை நிலை பார்த்தோம்னா பால் வியாபாரம் பண்ணிட்டு வரதாகவும் மாதம் 15,000 சம்பாதிக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. திருமண நிலைன்னு பார்த்தோம்னா முதல் மணம் அல்லது மறுமணம் எதுவாக இருந்தாலும் சம்மதம் சொல்லியிருக்காங்க. இவங்களோட முகவரின்னு பார்த்தோம்னா தாராபுரத்தில் வசிச்சுட்டு வரதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகி இவங்களோட கணவர் குடிப்பழக்கத்துக்கு அதிகமாக அடிமை ஆகிட்டு எந்த வேலைக்கும் போகாமல் வீட்டோடையே இருந்ததுனால இவங்களும் ரொம்ப நாள் பொறுத்து பார்த்துட்டு விவாகரத்து வாங்கிட்டு வந்துட்டு தான் சொல்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறதாகவும் அந்த பொண்ணு இப்போ 10th படிக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களோட எதிர்பார்ப்பு என்னென்னா வரக்கூடிய மணமகன் ஒரு நல்ல குடும்பத்தை சார்ந்தவராக இருக்கணும், எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது, குறிப்பாக குடிப்பழக்கம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓரளவுக்கு படித்தவராகவும் ஒரு நல்ல வேலையில் இருக்கக்கூடியவராக இருக்கணும், தன்னையும் தன்னோட பொண்ணையும் கடைசி வரைக்கும் அன்பாகவும் பாதுகாப்பாகவும் பார்த்துக்கக்கூடியவராக இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அவங்களோட பொண்ணு மேரேஜ் ஆகி போனதுக்கப்புறம் தனக்கு ஒரு துணை வேணும் கடைசி வரைக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடும் ஒரு ஏக்கரா நிலமும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய மணமகன் வீட்டோட மாப்பிள்ளையாக இருந்தாலும் எங்களுக்கு சம்மதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். பெயர் பிரியா, வயது 32, ஜாதி இந்துல செட்டியார் வகுப்பை சார்ந்தவங்க, ராசி ரிஷபம், நட்சத்திரம் கார்த்தி நட்சத்திரம். கல்வி தகுதின்னு பார்த்தோம்னா MBBS முடிச்சிருக்காங்க. வேலை நிலைன்னு பார்த்தோம்னா கவர்மெண்ட் டாக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் மாதம் 2 லட்ச ரூபாய் வரையும் சம்பாதிக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. திருமண நிலைன்னு பார்த்தோம்னா முதல் மணம் அல்லது மறுமணம் எதுவாக இருந்தாலும் எனக்கு சம்மதம்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகி அவங்களுக்கு அவங்களோட கணவருக்கு இடையில சில கருத்து வேறுபாடாக விவாகரத்து வாங்கிட்டு தான் சொல்லியிருக்காங்க. இவங்களோட எதிர்பார்ப்பு என்னென்னா வரக்கூடிய மகனும் MBBS முடித்தவராக இருந்தால் பரவாயில்லை, டாக்டராக இருந்தால் நாங்கள் 2 பேருமே சொந்தமாக ஹாஸ்பிட்டல் வச்சு ரன் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மற்றபடிக்கு வரக்கூடிய மணமகன் ஒரு நல்ல குடும்பத்தை சார்ந்தவராக இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவங்க அவங்க அப்பா அம்மாவுக்கு 2 பிள்ளைங்க, அவங்க அண்ணாவும் வெளிநாட்டில் செட்டில் ஆகிட்டு தான் சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்களுக்கு தான் அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்கிறதாகவும் இவங்களுக்கு சொன்னால் 2 வீடு, 2 ஏக்கர் நிலம், காரு, பிளாட் எல்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க அப்பா அம்மா இவங்களுக்கு 50 சவரன் நகையும் மாப்பிள்ளைக்கு ஒரு 5 சவரன் நகையும் ஒரு வண்டி வாங்கி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய மணமகன் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத குடிப்பழக்கம் இல்லாதவராக இருக்கணும், தன்னோட பொண்ணை கடைசி வரைக்கும் அன்பாகவும் பாதுகாப்பாகவும் பார்த்துக்கக்கூடியவராக இருக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போதைக்கு பொண்ணோட ஃபோட்டோவை மறைச்சி போடுங்க, நேரில் வந்து கேட்டால் ஃபோட்டோ கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.